முடிவுகள் யாருக்கு சாதகமா வரும் அப்படின்றது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் சார்.
திமுக தான் சாதகமா வரும். நாம் தமிழருக்கு ஓட்டு என்னன்னு நான் சொல்றேன்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. நான் சஸ்பென்ஸ்லயே வச்சு கொண்டு போறேன். இப்பவும் இந்த தேர்தலில் சீமான் களத்துக்குள்ள நின்னது மிகப்பெரிய சாதனை. களத்துக்குள்ள நின்று விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடியிலெல்லாம் நின்னதுனாலதான் தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தி சீமான் வந்து 8.3க்கு போயிருக்காரு. நான் விக்கிரவாண்டி சாதனைக்கு அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏத்தி பேசும்போது இதுவும் கண்டெஸ்ட் பண்ண முடியாம போனது அண்ணாமலைக்கு வீக்னஸ் தான். அதுவே சீமானுக்கு பலம் தான். அந்த பலம் 2026 என்டிஏ ஓட்டுக்குள்ளும் சீமான் ஊடுருவாரு, அதிமுக ஓட்டுக்குள்ளும் சீமான் ஊடுருவாரு. மீண்டும் கரெக்டா ஆணித்தரமா சொல்றேன், ஸ்டாலினுக்கு விக்கிரவாண்டியில நான் வன்னியர்கள் மத்தியில பெரிய லாபம், ஈரோடு கிழக்குல நான் வன்னியர்கள் மத்தியில பெரிய நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில பெரிய லாபம். அது விக்கிரவாண்டியோட மட்டும் ஸ்டாலினுக்கு அந்த லாபம் நிற்காது. 60 தொகுதிகளில் வட தமிழகத்துல அந்த லாபம் வந்து வன்னியர் நான் வன்னியர் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள இடத்துல நடக்கும். கண்டிப்பா சீமான் வந்து 2026 16 ஈஸியா தொற்றுவாரு. அமித்ஷா வந்து 15ல இருந்த பாஜகவை தன் வீகத்தால திறமையால 45க்கு யூபியில கொண்டு போனாரு. சீமான் 24 கொண்டு போவார் நான் சொல்ல மாட்டேன். 16 தாண்டதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நான் ஈரோடு கிழக்குல என்ன ஓட்டு எடுக்காருன்னு நான் சொல்ல போறதில்ல. 26ல சீமானுக்கு இந்த சாதனை படைக்குள்ள வாய்ப்பை பை டிபால்ட் எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏயும் கொடுத்துட்டாங்க.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட பிரச்சாரங்கள் எல்லாம் ஒரு வழியா ஒழிஞ்சு தேர்தலை நோக்கி அரசியல் களம் பயணிச்சிட்டு இருக்கு. அந்த தேர்தல் களம் எப்படி இருக்கு, முடிவுகள் யாருக்கு சாதகமா வரும் அப்படின்றது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் சார்.
திமுக தான் சாதகமா வரும். நாம் தமிழருக்கு ஓட்டு என்னன்னு நான் சொல்றேன்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. நான் சஸ்பென்ஸ்லயே வச்சு கொண்டு போறேன். விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் வரும். நாம் தமிழர் பெருசா ஓட்டு எடுத்துவிட மாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். 55% மேல திமுக அணி எடுக்கும்னு சொன்னேன். 63 எடுத்தாங்க. 25% மேல டாக்டர் ஐயா எடுப்பாருன்னு சொன்னேன். 29 எடுத்தாங்க. பழைய விக்கிரவாண்டியிலையும் வந்து பழைய ஈரோடு கிழக்குலையும் வந்து சீமானுக்கு ஓட்ட நான் ப்ரெடிக்ட் பண்ணல. ஆனா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு 1% இருந்த சீமான் 6.3% போனாரு. ஆனா 30% இருந்த எடப்பாடி பழனிசாமி 25க்கு போனாரு. ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி 5% குறைஞ்சாரு. சீமான் ஈர்ப்பு சக்தியால 5% அங்க கூடினாருங்கிறத தேர்தலுக்கு பிறகு நான் ஒருத்தன் மட்டும்தான் சொன்னேன். இப்பவும் இந்த தேர்தலில் சீமான் களத்துக்குள்ள நின்னது மிகப்பெரிய சாதனை. களத்துக்குள்ள நின்று விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடியிலெல்லாம் நின்னதுனாலதான் தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தி சீமான் வந்து 8.3க்கு போயிருக்காரு. இப்போ இந்த களத்துக்குள்ள எடப்பாடி நிற்காதது எடப்பாடிக்கு வீக்கு, என்டிஏ நிற்காதது அண்ணாமலைக்கு வீக்கு. நான் மறுக்க வரல. உள்ளாட்சி தேர்தல அண்ணாமலை சாதிச்சாருங்கிறத நான் தான் சொன்னேன். சாதிப்பாருன்னு சொன்னேன். அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு, சீமான் அவ்வளவு ஓட்டு எடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். அடுத்தால விக்கிரவாண்டியில போலரைசேஷன்ல அண்ணாமலையும் டாக்டர் ஐயாவும் ஏறி போவாங்கன்னு சொன்னேன், அதுதான் நடந்தது. மக்களவை தேர்தலில் சீமான் எடுத்தது ரொம்ப பிக்குன்னு மோடியை நினைக்கிறாரு. பட் 8க்கு மேல 10 அண்ணாமலை எடுத்துட்டாரு. 3 களத்துல சீமானோட மேல எடுத்த அண்ணாமலை இது ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள வராதல தோத்துட்டாரு. உண்மை, காலி ஸ்பேட் is spade. அப்ப நீங்க அதுக்கு மட்டும் அண்ணாமலைன்னு சொல்றீங்க, இதுக்கு மட்டும் என்டிஏன்னு சொல்றீங்கன்னா எனக்கு தெரியும் என்டிஏக்குள்ள உள்ள குழப்பங்கள், பாஜக உள்ள குழப்பங்கள் எல்லாம் இருந்தாலும் பொறுப்பு அண்ணாமலை தான். நான் விக்கிரவாண்டி சாதனைக்கு அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏத்தி பேசும்போது இதுவும் கண்டெஸ்ட் பண்ண முடியாம போனது அண்ணாமலைக்கு வீக்னஸ் தான். அதுவே சீமானுக்கு பலம் தான். அந்த பலம் 2026 என்டிஏ ஓட்டுக்குள்ளும் சீமான் ஊடுருவாரு, அதிமுக ஓட்டுக்குள்ளும் சீமான் ஊடுருவாரு. மீண்டும் கரெக்டா ஆணித்தரமா சொல்றேன், ஸ்டாலினுக்கு விக்கிரவாண்டியில நான் வன்னியர்கள் மத்தியில பெரிய லாபம், ஈரோடு கிழக்குல நான் வன்னியர்கள் மத்தியில பெரிய லாபம், நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில பெரிய லாபம். அது விக்கிரவாண்டியோட மட்டும் ஸ்டாலினுக்கு அந்த லாபம் நிற்காது. 60 தொகுதிகளில் வட தமிழகத்துல அந்த லாபம் வந்து வன்னியர் நான் வன்னியர் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள இடத்துல நடக்கும். அதே மாதிரி ஈரோடு கிழக்குல மட்டும் நடக்காது, 30 தொகுதியில கொங்கு வேளாளர் அல்லாதார் போலீஸ் ஸ்டேஷன் நடக்கக்கூடிய தொகுதிகளில் நடக்கும். இந்த 90 தொகுதிக்குள்ள இந்த 2 இடைத்தேர்தலையும் ஸ்டாலின் பெரிய லாபத்தை பெற்றுட்டாரு. இந்த இடங்கள்ல 50% வாக்குக்கு மேல ஸ்டாலின் பெறுவாரு. பட் இடைத்தேர்தலில் அவர் 63, 75 அதுலாம் எடுத்திருப்பாரு. அந்த ஓட்டு குறையும் இல்லையா? குறையக்கூடிய ஓட்டு சீமானுக்கு வரும். இப்படிதான் தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தி சீமான் 1.1ல இருந்து ஒரு 8.3ல போனாரு. கண்டிப்பா சீமான் வந்து 2026 16 ஈஸியா தொற்றுவாரு. அமித்ஷா வந்து 15ல இருந்த பாஜகவை தன் வீகத்தால திறமையால 45க்கு யூபியில கொண்டு போனாரு. சீமான் 24 கொண்டு போவார் நான் சொல்ல மாட்டேன். 16 தாண்டதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஏன்னா அமித்ஷாவுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் மோடி இருந்தாரு. ஏற்கனவே பிஜேபி கல்யாண் சிங் 35 வரை கொண்டு போயிருந்தாரு. அதனால 15ல இருந்த கட்சியை 45க்கு அமித்ஷா தன்னோட திறமையால, உழைப்பால, சாதுரியத்தால, வீகத்தால, நமக்கு அந்த வீகம் தெரிஞ்ச வீகம் தான், அதை கொண்டு போனாரு. அதுல அவர் சாதிச்சாரு. அதே மாதிரி சீமானுக்கு 2026ல 8 வந்து 24 ஆக்குக்கு வீகம் இருக்குது. நான் 24 பிடிச்சிருவான்னு சொல்ல மாட்டேன். பட் 16 தாண்டதுக்குள்ள வீகங்கள் இருக்கு. சீமான் அதை திறம்பட செய்வாரு. இன்னைக்கு நான் ஈரோடு கிழக்குல என்ன ஓட்டு எடுக்காருன்னு நான் சொல்ல போறதில்ல. 26ல சீமானுக்கு இந்த சாதனை படைக்குள்ள வாய்ப்பை பை டிபால்ட் எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏயும் கொடுத்துட்டாங்க. நான் மீண்டும் என்டிஏன்னு தான் சொல்றேன். அண்ணாமலைன்னு சொல்லு சொல்லுன்னு சொல்றாங்க. எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. ஏன்னா விக்கிரவாண்டியில் அண்ணாமலை புகழ்ந்து சொல்லக்கூடியனா, உள்ளாட்சி தேர்தலில் 3வது அண்ணாமலை சாதிச்சாரு என்று சொல்லக்கூடியனா, மக்களவைத் தேர்தலில் சாதிச்சாருன்னு சொல்லக்கூடியனா, இந்த பலகீனத்துக்கும் அண்ணாமலையை குற்றஞ்சாட்டத்துக்கும் நான் தயங்கல. சூழ்நிலை அவரால் செய்ய முடியலங்க தான் உண்மை. சீமான் இதுல ஏறிட்டாரு. பை டிஃபால்ட் ஆஃப் பிஜேபி RK நகர்ல ஏறினாரு, பை டிஃபால்ட் ஆஃப் கமலஹாசன் ஏறினாரு, பை டிஃபால்ட் ஆஃப் தினகரன் ஏறினாரு, பை டிஃபால்ட் ஆஃப் எடப்பாடி பழனிசாமி ஏறுகிறார், பை டிஃபால்ட் ஆஃப் என்டிஏ ஏறுறாரு. இப்படி மற்றவங்களோட தவறு தான் சீமான ஏத்தி விடுது.
இதுதான் யதார்த்த உண்மை. 2026 தெரியும். I am cock sure of it.
நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு குறைவா இருந்தாலுமே ஓட்டு வங்கி அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஓட்டு வங்கி அதிகரிக்கிறதும் பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய
நான் ஈரோடு கிழக்கே பெருசா எடுக்கல மேடம். ஈரோடு கிழக்குல தனிச்சு துணிச்சலா நின்னது 214 சீமான் ஹீரோ, மற்றவங்களாம் களத்தை விட்டு ஓடிட்டாங்கிற இமேஜ்ல, பெரிய ஹீரோ இமேஜ்ல சீமானுக்கு 26ல 8 16ல 24 கூட 24 to 16க்குள்ள கூட பெரிய அளவு ஒரு ஜம்ப சீமானு கொடுக்கும்.
இவ்வளவு நேரம் எங்களோட நேரம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.